ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், thala dhoniக்கு பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது இன்ஜரி ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து குஜராத் டைட்டன் அணியை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. குஜராத்துக்கு இது வந்து முக்கியமான போட்டியாக இருக்க போகிறது இல்லை. ஏன்னா வந்து அவங்க பிளே ஆஃபுக்கு கண்டிப்பாக வரமாட்டாங்க. பட் இருந்தாலும் பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து அந்த கடைசி இடத்த பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்களும் வந்து டஃப் கொடுப்பாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேவுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. ஏன்னா இனிமேல் ஆட போகிற ஒரு ஒரு கேமும் சிஎஸ்கேவுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃப் வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஏன்னா Sunrisers Hyderabad, Lucknow Super Giants, இன்னொரு புறம் டெல்லி கேபிட்டல்ஸ், இவங்க எல்லாருமே பிளே ஆஃப் வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி சூழலை தான் சிஎஸ்கே குஜராத்தை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. அப்போ வந்து குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் ஆடுறதுக்காக சிஎஸ்கே வீரர்கள் வந்து பயிற்சி மேற்கொண்டு இருக்காங்க. அந்த மாதிரி சமயத்தில் தான் thala dhoni வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு. கடந்த சீசன்லேயே பார்த்தீங்கன்னா தோனிக்கு வந்து முட்டியில் வந்து முட்டி வலி வந்து ஏற்பட்டு அறுவை சிகிச்சையெல்லாம் வந்து பண்ணார். இந்த சீசனில் தோனி ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபிசியோ மருத்துவர்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அந்த தோனி கடைசியில் பிடிக்கக்கூடிய அந்த ரெண்டு மூணு பாலுக்காக தான் ஒட்டுமொத்த க்ரௌடுமே வந்து கிரவுண்டுக்கு வந்து வருது. அப்போ வந்து தோனியோட அந்த ஒரு சிக்ஸை பாத்திர மாட்டோமா அப்படிங்கிறதுக்காக தான் உட்காந்துருக்காங்க. அப்போ ஃபேன்ஸ் வந்து ஏமாற்றம் அடைய வச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் தோனி வந்து கடைசி நேரத்தில் உள்ள வருவார். கடைசி ஒரு ரெண்டு மூணு ஓவர் இருக்கிறப்ப தோனி உள்ள வந்துருவார். ஜென்ரலாக தோனி இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டார். யங்ஸ்டர் ஆட சொல்லிட்டு அவர் உட்காந்துருப்பாரு. பட் ஃபேன்ஸுக்காக தான் பார்த்தீங்கன்னா தோனி அந்த மாதிரி ஆடினாரு. அந்த மாதிரி தான் வந்து வலைப்பயிற்சியில் வந்து கண்டினியூஸாக சிக்ஸர்கள் அடிக்கும் பொழுது அவருக்கு வந்து திரும்ப வந்து வலி வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால களத்தில் வந்து தோனி உடனே வந்து வெளியில போயிருக்காரு. இப்போ வந்து ஓய்வில் இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ இப்போ அடுத்து ஆட போகிற மூணு கேமும் வந்து முக்கியம். அடுத்து பிளே ஆஃப் வேற வரப்போகுது. ஸோ அதனால வந்து முக்கியமான போட்டி அப்படிங்கிறதுனால ரிஸ்க் எடுத்து பார்த்தீங்கன்னா வலியோட தான் தோனி ஒரு ஒரு கேம்லையும் வந்து ஆடிட்டு இருக்காரு. நன்றி.